தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றம் முன்பு 200 நபர்களுக்கு தையல் மிஷின், அயன் பாக்ஸ் மற்றும் வேஷ்டி சட்டைகள் போன்ற நலத்திட்ட உதவிகள் மாவட்ட செயலாளர் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மு. அப்துல் வாக்கப் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திமுக கிழக்கு மாநகர செயலாளர் ALP Dinesh, துணை மேயர் KR Raju, பாளை பகுதி செயலாளர் அண்டன் செல்லத்துரை, மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் காமினி தேவன், மாநகர அமைப்பாளர் சுரேஷ்குமார், மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் ஜாகீர் உசேன், மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் CS Anitha, வழக்கறிஞர்கள் செந்தில்குமார், சண்முக ஜெகன், ஜெயபிரபா, மானூர் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் துறையூர் MA ராஜா, மானூர் தெற்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சுத்தமல்லி ராஜு, மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் சண்முக ராஜா என்ற சதீஷ், வழக்கறிஞர்கள் மேலப்பாளையம் பகுதி மாணவர் அணி அமைப்பாளர் அல்பி நிஜாம், சித்திக், ராமசாமிநாதன், சகோநாதன், ஜுகைன் ராஜா, ஆதிநாராயணன், அர்ஜுன், வழக்கறிஞர் படப்பை மா. சூர்யா, டோனி, இசக்கி முத்து, ரோஹித், அஜித்குமார், அழகுரத்தினம், ராமர், அருண்குமார், வழக்கறிஞர் சுமித்ரா, தங்கம்மாள் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் அரசு வழக்கறிஞர் PR Arulmanikkam செய்திருந்தார்.